பக்கத்து வீட்ல இருக்கிறவங்க, எதிர் வீட்ல இருக்கிறவங்க அப்படின்னு நம்ம வீட்டை நோட்டம் பாக்கறதுக்குன்னே சில பேர் இருப்பாங்க. இவங்க வீட்ல என்ன நடக்குது, இவங்க எப்படி சாப்பிடுறாங்க, இவங்க எப்படி வாழறாங்க, இவங்க எப்படி துணிமணி உடுத்துறாங்க, இவங்களால மட்டும் எப்படி இதெல்லாம் செய்ய முடியுது அப்படின்னு நோட்டம் விட்டுக்கிட்டே இருப்பாங்க. அடுத்தவங்களை குறை சொல்றதா நினைக்க வேண்டாம். இது பெரும்பாலும் நிறைய வீடுகள்ல நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். சிலருடைய மனசு நல்லாவே இருந்தாலும் கண்ணு நல்லா இருக்காது. சந்தோஷமா இருக்கிற குடும்பத்தை பார்த்துட்டு போனா உடனே சண்டை வந்துரும். இப்படிப்பட்ட பிரச்சனையில இருந்து நம்ம குடும்பத்தை காப்பாத்துறது எப்படி? இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவையான பொருள் ரெண்டே ரெண்டு, சின்ன வெங்காயம், வரமிளகாய். சின்ன வெங்காயமா அப்படின்னு நிறைய பேருக்கு ஆச்சரியமா இருக்கலாம். ஆமாங்க, சின்ன வெங்காயத்துக்கு கண் திருஷ்டிய, கெட்ட சக்திய ஒழித்து கட்டக்கூடிய சக்தி அதிகமா இருக்கு. ஒருத்தர் ரொம்பவும் சோர்வா இருக்காங்க. பன்னெண்டு மணி உச்சி நேரத்துல வெளியில போயிட்டு வந்ததும் உடனடியா காய்ச்சல்ல படுத்துட்டாங்க, எதையோ பார்த்து பயந்துருக்காங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த சூழ்நிலையில ஏழு சின்ன வெங்காயத்தை கையில எடுத்துக்கிட்டு பாதிக்கப்பட்ட நபருடைய தலைய மூணு முறை சுத்தி உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் ஏற இறங்க அப்படியே மூணு முறை அந்த வெங்காயத்தை ஏத்தி இறக்கி வெங்காயத்தை கொண்டு போய் கால்படாத இடத்துல வீட்டை விட்டு தூரமா போட்டுட்டா அந்த குறிப்பிட்ட நபரை பிடித்த கெட்ட சக்தி விலகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரி, இப்போ கண் திருஷ்டி விலக தேவையான பரிகாரத்துக்கு வரலாம். ஒரு ஊசி நூல் எடுத்துக்கோங்க. அந்த ஊசி நூல்ல முதல்ல ஒரு சின்ன வெங்காயம், அடுத்து ஒரு வரமிளகாய் இப்படி கோர்க்கணும். ஒரு சின்ன வெங்காயம் ஒரு வரமிளகாய் அப்படின்னு மாத்தி மாத்தி இப்படி ஏழு சின்ன வெங்காயம் ஏழு வரமிளகாய்களை கோர்த்து இத நிலை வாசல்ல கட்டி வச்சா வீட்டுக்குள்ள கண் திருஷ்டி நுழையாது. பொறாமை குணத்தோட வீட்டுக்குள்ள வரவங்களுடைய கண் பார்வையையும் அந்த ரெண்டு பொருட்கள் பொசுக்கிடும். இந்த பொருட்களை ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணிக்கு நிலை வாசல்ல கட்டலாம். அப்படி இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை மாலை ஆறு மணிக்கு கட்டலாம். அதுவும் இல்லைன்னா அமாவாசை மாலை ஆறு மணிக்கு மேல இந்த ரெண்டு பொருட்களை கோர்த்து நிலை வாசல்ல கட்டி விடுங்க. மாசத்துக்கு ஒரு முறை இந்த பொருட்களை எடுத்து கால்படாத இடத்துல தூர தூக்கி போட்டுடுங்க. அவ்வளவுதாங்க. இதோட விட்டுடக்கூடாது. மறுபடியும் புதுசா ஏழு சின்ன வெங்காயத்தையும் ஏழு வர மிளகாயையும் கோர்த்து நில வாசல்ல மாட்டி வைக்கணும். இன்னும் சொல்ல போனா இத பார்த்தாலே கெட்ட எண்ணத்தோட வீட்டுக்குள்ள வர்றவங்க வராம கூட இருந்துருவாங்க. வாசல் வரைக்கும் வந்தவங்க கூட அப்படியே திரும்ப போயிடுவாங்க. நல்ல எண்ணம் கொண்டவர்கள் மட்டும் நம்ம வீட்டுக்குள்ள வந்தாலே போதும். நம்பிக்கை உள்ளவங்க மேல சொன்ன இந்த பரிகாரத்தை செஞ்சு பலன் பெறலாம் அப்படிங்கிற ஒரு கருத்தோட இந்த பதிவை நாம நிறைவு செஞ்சுக்கலாம். மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்க Dheivegam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.